ஆசிரியர் குறிப்பு: நல்லந்துவனார் சங்க காலத்தவர். இவர் நெய்தல் கலியில் முப்பத்தி மூன்று பாடல்களை பாடியுள்ளார். நோட் பண்ணிக்காங்க, ரொம்ப முக்கியமானது. அதாவது நல்லந்துவனார் வந்து நெய்தல் கலியில் மொத்தம் முப்பத்தி மூன்று பாடல்கள் வந்து பாடியுள்ளார். கலித்தொகையை தொகுத்தவரும் யாருன்னா நல்லந்துவனார் தான். சரிங்களா? ரெண்டு கொஸ்டின் இதிலே இருக்குது. நெய்தல் கலியில் மொத்தம் முப்பத்தி மூன்று பாடல்கள் பாடியுள்ளார். கலித்தொகையை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்துவனார் தான். சரிங்களா? அடுத்தது நூல் குறிப்பு. எட்டு தொகையும் பத்து பாட்டும் சங்க இலக்கியங்கள். சரிங்களா? இந்த எட்டு தொகையும் பத்து பாட்டும் சேர்ந்தது தான் பதினெண் மேல் கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லு சொல்கிறாங்க. எட்டு தொகையில் ஒன்றான கலித்தொகை விரு கலிப்பாக்களால் அமைந்தது. சரிங்களா? இந்த கலித்தொகை வந்து என்ன பாக்களால் அமைந்ததுன்னா கலிப்பாக்களால் அமைந்தது. இது நாடக பாங்கில் அமைந்துள்ளது. இசையோடு பாடுவதற்கும் ஏற்றது. சரிங்களா? இந்த கலித்தொகை வந்து நாடக பாங்கில் அமைந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இசையோடு பாடுவதற்கும் ஏற்றதாகவும் உள்ளது. அடுத்தது கடவுள் அதாவது கலித்தொகையில் கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் உள்ளன. சரிங்களா? கலித்தொகையில் கடவுள் வாழ்த்து பாட்டையும் சேர்த்து மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் வந்து இருக்குது. இது முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கலித்தொகை என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐந்து பெரும் பிரிவுகளை உடையது. கலிப்பா வந்து துள்ளல் ஓசையை கொண்டது. சரிங்களா? கலிப்பா எந்த ஓசையை கொண்டதுன்னா துள்ளல் ஓசையை கொண்டது. அதே மாதிரி வஞ்சிப்பா வந்து தூங்கல் ஓசையை கொண்டது. சரிங்களா? அடுத்தது கலித்தொகை பாடலை படிக்கும் பொழுது கருத்தாளமும் ஓசை இன்பமும் நம் உள்ளத்தினை கொள்ளை கொள்ளும். சரிங்களா? கருத்தாளமும் ஓசை இன்பமும் நம் உள்ளத்தினை கொள்ளை கொள்ளும். ஸோ அதனால் வந்து தமிழ் சான்றோர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா கற்றறிந்தார் ஏத்தும் களி என கூறுகிறார்கள். சரிங்களா? கற்றறிந்தார் ஏத்தும் களினாலே அது வந்து கலித்தொகை தான். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுங்க. கலித்தொகையை டேஸ் நூல்களுள் ஒன்று. சரிங்களா? கலித்தொகை டேஸ் நூல்கள் ஒன்றுனா எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. ரெண்டாவது, நெய்தல் கலியை பாடியவர் யாருன்னா நல்லந்துவனார். போற்றாரை பொறுத்தல் என்பது டேஸ் எனப்படும். அது வந்து பொறை எனப்படும். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக. பண்பு அப்படின்னா என்னன்னா பாடறிந்து ஒழுகுதல். பண்புனா பாடறிந்து ஒழுகுதல். அன்புனா தன் கிளை செராமை. அறிவுனா பேதையர் சொல் நோன்றல். செறிவு அப்படின்னா கூறியது மறவாமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? பண்பு அப்படின்னா என்னன்னா பண்புனா ஃபஸ்ட் எழுத்து ப, இங்கே பாடறிந்து பா வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது அன்புனா தன் கிளை சிறாமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தன் அன்பு தனக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவு, அறிவு இருந்தால் அதாவது அறிவு இருக்கும் பேதையாக இருக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அறிவுனா பேதை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது செறிவுனா கூறியது மறவாமை. செறி ரெண்டாவது எழுத்து ரி, அங்கே ரெண்டாவது எழுத்து ரி, அப்போ சரி கூறியது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? Okay, thank you.